காவல்துறையின் சந்தேகத்திற்குரிய செயல்பாடுதான் கரூரில் 41 அப்பாவிகள் உயிரிழக்க காரணம் என சிபிஐ நடத்திய விசாரணையின் போது தவெக நிர்வாகிகள் வாக்குமூலம் அளித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. நிர்வாக சீர்குலைவை தமிழகம் இனியும் தாங்கிக் கொள்ளாது என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மத்திய அரசின் இளைஞர் நலன் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற தமிழக இளைஞர்கள் 80 பேர் தேசிய இளைஞர் தினத்தில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தலைப்பில் பிரதமர் மோடியுடன் டெல்லியில் உரையாடவுள்ளனர். மாநில நெடுஞ்சாலைகளில் ஆக்கிரமிப்புகளை சகித்துக் கொள்வது என்ற கேள்விக்கே இடமில்லை. மக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமைகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே ஆக்கிரமிப்பை அகற்றும் நடவடிக்கைக்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் கோட்டூர் பகுதிக்கு சென்ற காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை காரை வழிமறித்து அவரது தொகுதி மக்கள் முற்றுகையிட்டனர். சாலை, குடிநீர், பாதாள சாக்கடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என மக்கள் ஆவேச கேள்விகளை எழுப்பினர். போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், சட்டம் ஒழுங்கை காக்க முடியவில்லை என்றால் நீங்கள் எதற்கு ஆட்சியில் இருக்கிறீர்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் மின்சார வாகனங்களுக்கு 100% சாலை வரி விலக்கு மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 6ஆம் நாளாக போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர்களை அரசு அதிகாரிகள் பேச அழைத்துள்ளனர் என கூறி அழைத்துச் சென்று காத்திருக்க வைத்து பின்னர் கைது செய்தது ஆசிரியர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜாதி, செல்வம், மொழி ஆகியவற்றின் அடிப்படையில் மக்களை மதிப்பிடக்கூடாது என்று RSS தலைவர் mohan bhagwat கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டில் india pakistan இடையே மோதல் ஏற்படலாம் என அமெரிக்காவை சேர்ந்த ஆய்வு நிறுவனம் ஒன்று கணித்துள்ளது.